நாட்டு மாடு பிரிவுகளுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles-இல் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்து நாட்டின எருமைங்க. இன்னும் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. எருமை பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான எருமைங்க. நல்லா பெரு உடம்பு, நல்ல தலையமைப்புங்க. மூக்கரியில் நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடசலான உடம்புங்க. நல்லா காம்புகள் 4 ஓர்சான காமமைப்பாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா மும்மூணு நீளத்தில் தெளிவான காமமைப்பில் இருக்குது. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குதுங்க. குணமான எருமையாக இருக்குது. தாள் தெரியும் நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. எப்போ இருந்த கடுத்தாரை மாதிரி அசை போட்டுக்கிட்டு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5 சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை கறந்துக்கலான்னு சொன்னாங்களுங்க. போன ஈத்து வந்து நேரத்துக்கு 5-5 லிட்டர் கறந்துட்டு இருந்தோம்னு சொன்னாங்களுங்க. கறவை வந்து நல்ல கறவை இருக்குங்க. நல்ல மடித்தோகை இருக்குது. இன்னும் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. காம்புகள் நல்லா பூ காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாம். எருமை அவ்வளோ சாதுவான எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 71,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு 10 வடிவால் தெளிவாக கறந்துக்கலாம். காம்புகள் பூ காம்பாக இருக்குங்க. ஈத்து மூணான ஈத்து. நல்ல சாதுவான எருமையாக நல்லா பெரு உடம்புல பெருவெட்டு எருமை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவெடுத்து வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான்காம் ஈத்துங்க. வட்டக்கொம்பு எருமை. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனுமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. பின்மடி பார்த்தீங்கன்னா நல்லா அரை வரைக்கும் நல்லா மடி விட்டுக்குச்சு. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 9லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. குறைஞ்சது 9 லிட்டர் கறக்கலாம், அதிகபட்சம் 10 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. நாம் எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கறவை இருக்குங்க. நல்ல தலையமைப்பு பார்த்தீங்கன்னா வட்டக்கொம்பு அமைப்பில் தெளிவான எருமையாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா பெரு உடம்புல பெருங்கூட்டு எருமையாக இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் தெளிவாக பால் வருதுங்க. பால் கறக்கறக்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பாலினுடைய அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 9லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். நல்லா சாதுவான எருமையாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. ஒரு நல்ல கறவையில் அதிக கறவையில் ஒரு நாட்டின எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க.
ஈத்து நான்காம் ஈத்துங்க. வட்டக்கொம்பு எருமையாக இருக்குது. நல்லா பெரு உடம்பு இல்லை, நல்லா உடசலான உடம்புல இருக்குதுங்க. நல்லா எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுமுங்க. காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஓர்சான காம அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் 3 நீளத்தில் தெளிவான காம அமைப்பாக இருக்குது. இந்த சினையெருமையினுடைய விற்பனை விலை வந்து 69,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே நம்மக்கிட்ட காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய விற்பனை பதிவுகளை பார்த்துக்கிட்டு வாங்க. பதிவில் வரக்கூடிய மாடுகள் கன்றுகள் எது பிடிச்சிருக்குதோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.